எடப்பாடி பழனிசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த வரவேற்பை எடப்பாடி பழனிசாமி அணியினர் எப்படி எப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும் இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லா இடங்களையும் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டார். அந்த தேர்தல் பரப்புரைங்கிற பேரில் எல்லா இடங்கள்லையும் வந்து போயிட்டு வந்துட்டார். போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு கூட்டங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து கூடிருச்சு. எடப்பாடி பழனிசாமியை பிரமிச்சு போயிட்டார், அந்த அளவுக்கு கூட்டம். அந்த கூட்டம்லாம் எப்படி சேர்ந்துச்சு அப்படிங்கிறத புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் அது ஓப்பனாக வெளியில் தெரிஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி முதன் முதலாக தேர்தல் பரப்புரையை கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கிறாரு. மக்களுடைய ஆதரவு சுத்தமாகவே இல்லை. அதிமுகவுடைய கோட்டை அந்த கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாக வரவேற்பே இல்லை. இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அதிருப்தி ஆகிட்டார். இருக்கிற மாவட்ட செயலாளர்லாம் பிடிச்சி கடிஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டார். என்னங்க, நான் ஒரு பொதுச் செயலாளர், நான் இங்கேருந்து தேர்தல் பரப்புரைன்னு இங்கே ஆரம்பிச்சிருக்கேன், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற வாசகத்தோடு நான் ஆரம்பிச்சிருக்கேன், என்னை வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லையா, மக்கள் கூட்டமே இல்லையே, எங்கே அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை மிரட்டியும் இருக்கிறார். அப்புறம் பார்த்தார், இனி நம்ம இப்படியே போனோம்னா நம்மளை ஒருத்தன் கூட பொதுச் செயலாளரும் ஏற்றுக்கிற மாட்டான், நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம பொதுச் செயலாளரும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா கூட்டங்களை கூட்டணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் எந்தெந்த இடங்கள்லாம் நின்று பேசுகிறோமோ அந்தந்த இடங்கள்லாம் பணத்தை அடிடா அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் பணத்தை அடிச்சிட்டார். அடித்த உடனே என்ன ஆகுது அப்படின்னு நம்ம ஆளுக்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் சாயந்தர நேரம் தானே அவர் எல்லாமே வந்து மீட்டிங் வைக்கிறாரு. அப்போ என்ன செய்வாங்க, மக்கள் சும்மா உட்காந்துருப்பாங்க இல்லையா, நீங்கள் வாங்க உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா தர்றேன், நீங்கள் அங்கே வந்து ஒரு மணி நேரம் நின்றுட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் வந்துடுறாங்க. அந்த ஐநூறுரூவா கிடைக்கிறதுல நாளைக்கு ஏதாவது ஒரு செலவுக்கு ஆகும், ஏதோ ஒரு வகையில் அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்து வர்றாங்க. கூட்டத்தை வந்து காமிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த கூட்டத்தை பார்த்த உடனே சந்தோஷத்தில் பேசுகிறார். அவருக்கு தெரியும் இந்த கூட்டம் வந்து எப்படி கூடுச்சு, நம்ம எப்படி எப்படிலாம் காசு செலவு பண்ணோம், இந்த கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அது கந்தர்வ கோட்டையில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பொது வெளிக்கு ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. அந்த கந்தர்வ கோட்டையில் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டம் முடிஞ்சு போன உடனேயே அங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு ரெண்டு கட்டு கொடு, மூணு கட்டு கொடு, நான் வந்து இந்த வேனில் இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க, நான் அந்த நோட்டில் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த ஒன்றியத்திலேருந்து இத்தனை பேர் வந்திருக்கோன்னு சொல்லிவிட்டு அது ஒரு வீடியோவாக வெளியில் வந்து வைரல் ஆயிருச்சு.
அப்போ எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க, ஆஹா எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு நினச்சிருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, அவர்கிட்ட வந்து பணம் செல்வாக்கு இருக்கு, அதை கொடுத்து மக்கள் செல்வாக்கா மாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் வந்து சுற்றுப்பயணம் வந்துக்கிட்டு இருக்கும்போது தன்னை ஒரு பொதுச் செயலாளர், நான் தான் அதிமுகவினுடைய அடுத்த வாரிசு, நான் தான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அப்படியே வர்றதை பார்க்கையில இவர் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான வேலையே செய்ய மாட்டார் போல அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர அதற்கான ஒரு தீர்வை நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணலை. ஏன்னா ஏதாவது எதிர்த்து பேசிட்டோம்னா நம்மளை வந்து பொறுப்புகள்ல இருந்து தூக்கிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை பொதுச் செயலாளர்னு சொல்லி டம்மியாக தூக்கி வச்சாச்சு, அவங்கள்ட்ட அதிகாரத்தை கொடுத்தாச்சு. அப்போ நாளைக்கு வந்து அவர் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுனா நம்ம வந்து கட்சியை விட்டு நிற்கிறவர் ஒரு பயத்தில் எடப்பாடி பழனிசாமிகிட்ட யாருமே வந்து சொல்லலை. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து எதிர்த்து பேச ஆரம்பித்தாங்க. ஏன் பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் தொடர்ந்து அதிமுகவிலே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவர் அதிமுக எப் எப்போதெல்லாம் வந்து ஒரு பின்னடைவை சந்திக்குதோ, எப்போதெல்லாம் அந்த கட்சியில் பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்போதெல்லாம் வந்து அதிமுகவின் பக்கம் நின்றவர் செங்கோட்டையன். அதனால வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர் தோல்விகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. தலைமையை வந்து மக்கள் வந்து விரும்பலை. ரெண்டாவது, அதிமுகவில் பிரிந்து இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையுமே இது இணைச்சு நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து. அதை வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசினார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவை உயிராக நினைக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மூன்றாண்டு காலமாக இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்திட்டே வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவருடைய கருத்தை வலு சேர்க்கிறது மாதிரியும், பிரிந்தவர்கள் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னை எதிர்த்து நீங்கள் பேசிட்டீங்களே, உங்களை எப்படி நான் கட்சி பொறுப்பில் வச்சிருப்பேன்னு சொல்லிவிட்டு அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து தூக்கியாச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய உண்மை விசுவாசிகள் எல்லாருமே வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து இரவு பகல் பாராமல் வந்து ஆதரவை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள நமக்கான ஒரு ஆதரவை திரட்டணும்னு சொல்லிவிட்டு அந்த கோபிச்செட்டி அந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பை தூக்கியாச்சுல, அடுத்து ஒரு ஆளை போடணும்ல, ஏ கே செல்வராஜன் சொல்லிவிட்டு வேறு ஒரு மாவட்டத்திலிருந்து கொண்டாந்து போடுறாங்க இங்கே.
அங்கே அவரும் வந்து அந்தியூர், இது பவானிசாகர், கோபிச்செட்டிப்பாளையம் இப்படி இடங்கள்ல வந்து ஒரு நிர்வாகிகள் கூட்டம் நடத்தினார். அந்த அளவுக்கு நிர்வாகிகள் வந்து போகலை. எடப்பாடி பழனிசாமி நம்பி, ஏ கே செல்வராஜை நம்பி யாரும் போகலை. எல்லாருமே வந்து செங்கோட்டையன் அவர்கள் பக்கம் இருக்காங்க அப்படிங்கிறது அன்னைக்கே வந்து தெளிவாயிருச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் அந்த தேர்தல் பரப்புரைன்னு சொல்லிவிட்டு நீலகிரி மாவட்டம் போறார். போகிற வழி தான் கோபிச்செட்டிப்பாளையம். அங்கே வந்து செங்கோட்டையனுக்கு எதிராக நம்ம வந்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லிவிட்டு ஏ கே செல்வராஜ் வந்து நினைச்சார். ஆனால் அங்கே நடக்கிறது மாதிரி இல்லை. கூட்டத்தை எப்படி கூட்ட முடியும்? செங்கோட்டையன் அவர்கள் இருந்து இந்த தேர்தல் பரப்புரையும் போது அந்த இடத்துல ஒரு வரவேற்பை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய வரவேற்பாக இருந்திருக்கும், மக்கள் ஆதரவும் வந்து இருந்திருக்கும். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய பொறுப்புல விட்டு நீக்கி விட்டுட்டு நான் தான் எல்லாம் சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போனார் அப்படின்னா மக்கள் வரவேற்பு இருக்குமா? அங்கே ஏ கே செல்வராஜன் நம்பி கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாங்க. அவங்க வந்து பூச்செண்டு கொடுத்து அவங்க வந்து வரவேற்றாங்க. காசு தானே. செங்கோட்டையனுக்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து எப்படியாவது கூட்டத்தை திரட்டணும் சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த இடத்துல கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக வந்து கூடலை. அங்கே இருக்கிறவர் ஒருத்தர் பேசுகிறாரு, கோபிச்செட்டிப்பாளையம் எங்கள் கோட்டைடா அப்படிங்கிறார். அதிமுகவின் சிங்கம்டா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறார். அதை அப்படியே ஓப்பனாக பேசுகிறாங்க. கோபி எங்களுடைய கோட்டை, எடப்பாடி எங்கள் சிங்கம், அதை வந்து பேசுகிறாங்க. புகழ்ந்து பேசலாம். ஒரு தலைவரை எப்படி வேணாலும் வந்து புகழ்ந்து பேசலாம். தங்கமேங்கலாம், வைரமேங்கலாம், வைடூரியமேங்கலாம், சிங்கத் தலைவனே சங்கத் தலைவனே அப்படின்னு வந்து சொல்லலாம், பாரம்பரியமேங்கலாம். இப்போ அந்த இது ஒவ்வொரு தலைவர்களை பார்த்து அவங்களுடைய தொண்டர்கள் வந்து அடிக்கலாம் நம்ம பார்த்து தானே இருப்பான். வாழும் பெரியாரேம்பான், வாழும் அண்ணாவேம்பான், ஆனால் அவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. அதே மாதிரி தான் ஒரு தலைவனை என்ன அளவு வந்து கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொண்டாடுறாங்க. கோபிச்செட்டிப்பாளையம் எங்களுடைய கோட்டை, அதிமுகவில் எடப்பாடி எங்கள் சிங்கம்டா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. கோபி எங்கள் கோட்டைடா, எடப்பாடி எங்கள் சிங்கம்டா அப்படின்னு சொல்லி பேசுகிறாருல்ல. ஆனால் கோபிச்சு அந்த ஈரோடு மாவட்டத்தில் சிங்கமாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி என்னத்தை சாதிச்சார் அப்படிங்கிறதான முக்கியம். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஈரோடு மாவட்டம் ஆறு தொகுதி நினைக்கிறேன், அதில் அஞ்சு தொகுதி அதிமுக ஜெயிச்சிச்சு. அதிமுகவின் கோட்டையாக இருந்த ஈரோட்டில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் சார்பாக தென்னரசு அப்படிங்கிறவரை வந்து போட்டி போட வைக்கிறாங்க.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளர் நிப்பாட்டினாங்க, டிடிவி தினகரன் அவர்கள் வேட்பாளர் நிப்பாட்டினாங்க. ரெண்டு பேருமே வாபஸ் வாங்க சொன்னாங்க. அது மாதிரி வாபஸ் வாங்கியாச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? நமக்கு வந்து பொது எதிரி வந்து திமுக தான், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து வேட்பாளர் போட்டிருக்காங்க, வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை மூலம், பிஜேபியோட அண்ணாமலை மூலம் தூது விட்டார் எடப்பாடி பழனிசாமி. சரி, ஐயாவுமே என்ன பண்ணாங்க, சரி நமக்கு எதிரி பொது எதிரி திமுக தான், வீழ்த்தணும், சரி நம்ம வாபஸ் வாங்க ஜெயிக்கணும்னு சொல்லி பார்த்தா எடப்பாடி பழனிசாமினால பப்பு வேகலை. கண்ணன் கூட்டத்துக்காரன் நான், எனக்காக நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதி கூட பார்த்தாரு. எடப்பாடி பழனிசாமி யாரும் நம்பலை. எடப்பாடி பழனிசாமியை அதிமுகனுடைய தலைமையாக யாரும் ஏற்றுக்கிறல. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு டெபாசிட் தொகை வாங்குறதுக்கு பத்து ரவுண்டுக்கு மேலே போய் தான் அந்த டெபாசிட் தொகையை வந்து வாங்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை வந்து இருந்திருக்கு. அந்த இடத்துல போய் கோபி எங்கள் கோட்டைடா, இது எடப்பாடி எங்கள் சிங்கம்டா அப்படின்னு சொல்லுவேன். சிங்கம்னு சொல்கிறதே இப்போ கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. உண்மையிலேயே சிங்கம் வந்து பதினெட்டு டு இருபது மணி நேரம் வந்து தூங்கக்கூடிய ஒரு மிருகம். அது ரொம்ப சோம்பேறியான மிருகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிங்கம்தான். ரொம்ப நேரம் வந்து தூங்கும். அப்படி அப்படி ஒரு தூங்கக்கூடிய ஒரு மி மிருகத்தோடு எடப்பாடி பழனிசாமியை ஒப்பிட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா கட்சியினுடைய தலைமை அவர் எப்படி இருப்பார்னு சொல்லி பார்த்துங்களேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அந்த அளவுக்குலாம் வந்து கூட்டம்லாம் கிடையாது. ஒரு தலைவர் வர்றாங்கன்னா அவரை பார்க்கறதுக்கு நாலு பேர் வரத்தான் செய்வாங்க. ஆள் நெருக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு வரவேற்பு நடத்துகிறோம் அப்படின்னா அந்த ஒரு சவுண்டு கேட்டவுடனே ஒரு மக்கள் கூடின உடனே எல்லாரும் வந்து கூடத்தான் செய்வாங்க. அது யாருன்னு சொல்லி பார்க்கத்தான் செய்வாங்க. அப்படி கூடின கூட்டங்கள் வந்து நமக்கான கூடின கூட்டம் அப்படின்னு சொல்லி இங்கே எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ரொம்ப பெருமிதத்தோடு இருக்கிறாங்க. அது வந்து மக்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வந்த கூட்டம் அல்ல, கூட்டமாக இருக்கே இதில் யார் இருக்கான்னு சொல்லி பார்க்க வந்த கூட்டம் அது. நிறைய பேர் கூடுனாங்கன்னா அங்கே என்ன நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கிறவங்க பத்து பேர் வருவாங்க, அங்கிட்டு ஒரு பத்து பேர் வருவாங்க. மொத்தத்தில் அந்த இடம் வந்து பெரிய கூட்டமாக மாறிடும்ல. அது மாதிரி தான் ஒரு மிஞ்சி போனால் ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு மேலே அந்த கூட்டம் வந்து இருக்காது. உடனே இங்கே போடுறாங்க லட்சக்கணக்கில் கூட்டம் சேர்ந்துருச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படிங்கிறாங்க. அந்த இதெல்லாம் எதுவும் கிடையாது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தளவில் ச முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை பகைச்சிக்கிட்டு நம்ம பெரிய கூட்டத்தை கூட்டி நம்ம வந்து மக்கள் பலத்தை காமிச்சிடலாம்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா அது வந்து முடியாத காரியம். இன்னைக்கு செங்கோட்டையன் இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தாங்கன்னா ஓரளவு வந்து கூட்டம் இருந்திருக்கும். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களையும் கட்சி பொறுப்புல வந்து நீக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஏ கே செல்வராஜை வேறொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் போட்டால் இங்கே வந்து கூட்டம் வந்து அதிகமாக காட்டணும் அப்படின்னா இருக்கிற நிர்வாகிகளை இங்கே எடப்பாடி பழனிசாமி பார்க்க போகலை அப்படிங்கிறது தான் அங்கே இருந்து வரக்கூடிய செய்தியாகவும் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. எடப்பாடி அணியினர் வந்து இதை வந்து மிகைப்படுத்தி காட்டுறதுக்காக ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து வெளியில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து பதிவுகள் வந்து போட்டுட்ருக்காங்க. நன்றி, வணக்கம்.